அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு. அல்லாஹுவை புகழ்ந்தும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் கூறி என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன். பிரசவ மருத்துவம் பார்த்த ஜனாதிபதியின் மனைவி அமீருல் முக்மினின் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய ஆட்சியின் போது சில நேரங்களில் இரவில் சென்று நகரை பாதுகாக்கும் வேலையை செய்து வந்தார்கள். இவ்வாறு ஒரு தடவை அவர்கள் நகர் சோதனைக்காக இரவில் ஒரு மைதானத்தில் வழியாக சென்று கொண்டிருந்த பொழுது ஆட்டு ரோமத்திலான கம்பளத்தினால் ஒரு கூடாரம் அங்கு அமைக்கப்பட்டிருந்ததை கண்டார்கள். அதற்கு முன் அவ்விடத்தில் கூடாரம் எதுவும் இல்லை. அதன் அருகில் அவர்கள் சென்று பார்த்த பொழுது ஒரு மனிதர் கூடாரத்திற்கு வெளியே உட்கார்ந்து கொண்டிருந்தார். கூடாரத்தில் உள்ளிருந்து முணுகும் சப்தம் வந்து கொண்டிருந்தது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அம்மனிதருக்கு சலாம் கூறிவிட்டு அருகில் உட்கார்ந்து கொண்டு நீங்கள் யார் என்று விசாரித்தார்கள். அதற்கு அவர், நான் வெளியூர்காரன், காட்டு பகுதியில் வசிக்கக்கூடியவன். அமீருல் முஃமினின் அவர்களிடத்தில் என்னுடைய தேவையை கூறி உதவி பெறுவதற்காக வந்திருக்கிறேன் என்று கூறினார். இந்த கூடாரத்தில் இருந்து என்ன சப்தம் வந்து கொண்டிருக்கிறது என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டதற்கு, அதையெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டாம், உங்களுடைய வேலையை பார்த்து கொண்டு செல்லுங்கள் என்று அவர் பதிலளித்தார். இல்லை, நீங்கள் சொல்லிதான் ஆக வேண்டும், ஏதோ வேதனை குரலாக இருக்கிறதே என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்ப திரும்ப வற்புறுத்திய பொழுது, என் மனைவிக்கு பிரசவ நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது, பிரசவ வேதனையால் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறாள் என்று கூறினார். வேறு பெண்கள் யாரேனும் உடன் இருக்கிறார்களா என்று கேட்டபொழுது இல்லை என பதிலளித்தார்கள். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கிருந்து எழுந்து சென்று தங்களுடைய வீட்டுக்கு வந்து தங்களின் மனைவி உம்மு குல்தும் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் பெரும் நன்மைக்குரிய ஒரு விஷயம் உமக்காக வந்திருக்கிறது என்று கூறினார்கள். அது என்ன என்று அவர்கள் கேட்டபொழுது, கிராமப்புற பெண்ணொருத்திக்கு பிரசவ வேதனை ஏற்பட்டு உதவிக்கு ஆளின்றி தனிமையாக இருக்கிறார்கள் என்று கூறினார்கள். தாங்கள் விரும்பினால் நான் தயாராக இருக்கிறேன் என்று அந்த அம்மையார் பதிலளித்தார். ஆம், எவ்வாறு அவர் அப்படி சொல்லாமல் இருப்பார்? அவர் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் திருமகள் அல்லவா? சரி, பிரசவத்திற்கு தேவையான எண்ணெய், வெல்லம், நெய், தானியம், ஒரு பானை, அவசியமான பொருட்களை எடுத்துக்கொண்டு வரவும் என்று கூறியவுடன் அவற்றை எடுத்துக்கொண்டு அவ்வம்மையார் புறப்பட்டு விட்டார். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் சென்றார்கள். அவ்விடத்திற்கு சென்றவுடன் உம்மு குல்தும் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூடாரத்திற்கு உள்ளே சென்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூடாரத்திற்கு வெளியே உட்கார்ந்து நெருப்பை மூட்டி அடுப்பில் பானையை வைத்து கொண்டு வந்த தானியத்தையும் நெய்யையும் அதில் போட்டு வேக வைத்தார்கள். அதற்குள் பிரசவமாகிவிட்டது. அமீருல் முஃமினீன் அவர்களே, ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்ற நற்செய்தியை தங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லிவிடுங்கள் என்று கூடாரத்தில் உள்ளே உம்மு குல்தும் அவர்கள் சப்தமிட்டார்கள். அமீருல் முஃமினீன் என்ற வார்த்தையை கேட்டதும் அந்த மனிதருக்கு பயம் ஏற்பட்டு விட்டது. அவருடைய பயத்தை கண்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயப்பட வேண்டாம் என்று கூறிவிட்டு அடுப்பிலிருந்து பானையை இறக்கி கூடாரத்திற்கு அருகில் போய் வைத்தார்கள். உம்மு குல்தும் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அதனை எடுத்து அப்பெண்மணிக்கு சாப்பிட கொடுத்து பின் பானையை வெளியில் வைத்து விட்டார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அம்மனிதரிடம், நீயும் இரவு முழுவதும் விழித்திருக்கிறாய், எனவே நீயும் இதை சாப்பிடுவீராக. நாளை நம்மிடம் வந்தால் உமக்கு தேவையான ஏற்பாடுகளை நான் செய்து தருகிறேன் என்று கூறிவிட்டு தம் மனைவியுடன் வீட்டுக்கு புறப்பட்டார்கள். இக்காலத்தில் உள்ள எந்த ஓர் அரசனோ தலைவரோ மட்டுமல்ல, சாதாரணமான செல்வந்தர்கள் கூட ஏழை எளியோர்களுக்கு உதவி செய்யும் விஷயத்தில் இவ்வாறு தம்முடைய மனைவியுடன் காட்டுக்கு சென்று தாமே அடுப்பெரித்து சமையல் செய்து கொடுப்பவர் எவரேனும் இருக்கிறார்களாம்? செல்வந்தர்களை விட்டு விடுவோம், தீன் தாரிகளாவது எவரேனும் இவ்வாறு உதவி செய்பவர்கள் இருக்கிறார்களா? எந்த மனிதருடைய பெயரை நாம் கூறிக்கொள்கிறோமோ, ஒவ்வொரு செயலிலும் அவர்கள் பெற்ற பரக்கத்துகள் போன்ற நாமும் பெற வேண்டும் என்ற ஆசை கொள்கிறோமோ, அந்த மனிதர்களை போன்று ஏதேனும் ஒரு செயலாவது நாம் செய்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்பது அவசியமாகும்.